விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பரமேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், அயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம். வருவோம் வருவோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் இணைவோம் குரு குலமே.
எழுவோம்
வருவோம் வருவோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் இணைவோம் குரு குலமே.
எழுவோம்
கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தையை போல் திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர். ஆவியின் அருளாலே அன்பில் தழுவிட பாவிகளை மீட்க பலியென வருகிறார்.
வருவோம்
மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பரம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், அயலில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம்.
தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆயன் தம் மந்தை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். உங்கள் இதயங்களை
கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததை கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமை சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயஃபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாக இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காக சொன்னார். ஆகவே அன்றிலிருந்து அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்திலிருந்து அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தாம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மை சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரவே மாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Jesus was to die for the nation and to gather together into one the scattered children of God. தம் இனத்திற்காகவும் சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்ப்பதற்கும் அவர் இறக்கப் போகிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Your vocation is to bring not just some people, but all people together as brothers and sisters. ஒரு சிலரை மட்டுமல்ல, எல்லா மக்களையும் ஒன்று சேர சகோதர சகோதரிகளாக அழைத்து வர வேண்டியது நம் அழைப்பு. இதுதான் மீட்பினுடைய இந்த மிகப்பெரிய விசாலமான குணம். அனைவரையும் ஒன்று சேர்க்க. நான் உயர்த்தப்பட்ட பின்பு அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்வது இதை சுட்டி காட்டித்தான். கிறிஸ்தவர்களுக்காக, யூதர்களுக்காக என்று தனிப்பட்ட இனத்திற்கோ குலத்திற்கோ மக்களுக்கோ அல்ல, அனைத்து மக்களுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பராக விளங்குகிறார். எனவே நம்முடைய கடமை அனைத்து மக்களையும் ஒன்றாக ஈர்த்து வருவது. ஆகவே கத்தோலிக்கம் என்று சொன்னால் அனைவரையும் சேர்த்து, கத்தோலிக்க திருச்சபை என்று சொன்னால் அனைத்து மக்களும் சேர்ந்து ஒரே சபையாக. இந்த அரசியல்வாதிகளுடைய ஓதம் நமக்கும் வந்துவிட்டது. அதாவது ஜாதி பெயரை சொல்லி, இனத்து பெயரை சொல்லி, மொழி பெயரை சொல்லி மக்களை ரெண்டா பிரித்து தனக்கு ஓட்டு வேணும், தனக்கு மக்கள் வேணும் என்கின்ற இந்த பிரித்து ஆளுகின்ற சூழ்ச்சிதான் சாத்தான் செய்வது. அதே போல இப்ப திருச்சபையில் இது எங்க கோயில், இது எங்க மொழி, இது எங்க இனம், இது எங்க இடம், எங்க கிராமம், யாருக்கும் தனிப்பட்ட பட்டா கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைவருக்கும் சொந்தம். ஆகவே தனிப்பட்ட வகையிலே இப்படி சொந்தம் கொண்டாடுவது எதுக்கு தெரியுமா? ஆதாயத்துக்கு தான். அப்பத்தானே எனக்கு ஏதாவது கிடைக்கும், மற்றவங்க வந்தால் மற்றவங்க ஏதாவது கவர்ந்துக்கிட்டு போயிடுவாங்களே, இதனால ஷேர் போய்விடும் என்ற ஒரு நப்பாசையும் தன்னலமும் சுயநலமும். அனைவருக்காகவும் இயேசு பாடுபட்டார், அனைவருடைய மீட்பர். ஆகவே ஒரு சிலரை மட்டும் அல்ல, பல காரியங்கள், பல அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள். பங்கில் 40 வருடங்களில் ஒரு கிளை கோவில், அந்த கோவிலில் ஒரு நாள் பூசை வைக்க அழைக்கப்பட்டேன். வழக்கமாக பங்கு கோயிலில் தான் பூசை வைப்பேன். அன்றைக்கி நீங்கள் வந்து பூசை வைங்களேன்னு சொன்னாங்க. பூசை வைக்க போனேன். அந்த பிரதான வாயில்கள் திறக்கப்படவில்லை.
ஒரே ஒரு கதவு மட்டும்தான் திறந்திருந்தது, மீதி சைடு கதவெல்லாம் திறந்து வச்சுருந்தாங்க. நான் கேட்டேன், ஏன் அந்த பிரதான வாயில்களை திறக்கவில்லை? பூசை நடக்குதே, திறந்து வைக்கலாமே. அப்படி திறந்து வச்சா எல்லா மக்களும் வர ஆரம்பிச்சிடுவாங்க. வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது பங்கு கோயிலாக போயிடும். பங்கு கோயிலாக போயிடுச்சுன்னா எங்களுக்கு இது மேலே உரிமை இல்லாமல் போய்விடும். என்ன எண்ணம்? எல்லா மக்களும் வர ஆரம்பிச்சிடுவாங்க பூசைக்கு. இது எல்லா மக்களுக்கும் அல்ல, எங்களுக்காகத்தான், இது இந்த கான்வென்ட்டுக்காகத்தான் இந்த கோவில், பங்கு மக்களுக்கு பிற மக்களுக்கு அல்ல. இது பங்காயிடுச்சுன்னா எங்களுக்கு கான்வென்ட்டுக்கு கோவில் சொத்து இல்லாமல் போய்விடும். இதில் நம்ம படிக்கிறது வேதம். தினமும் ஒருவருக்கொருவர் சமாதானத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் கடைபிடிக்கிறது இப்படி தன்னலம் சுயநலம், எனக்கு என்று. மக்கள் வந்தால் என்ன, வர வேண்டும், வர வைக்க வேண்டும், அதற்கு தானே நாம் இருக்கிறோம். நம்முடைய அழைப்பு என்பது இயேசுவை பிறருக்கு கொடுக்க வேண்டும். நீயே போய் கொடுக்கல, மக்கள் வரவங்களையும் தடுக்க வேண்டுமா? கதவை அடைத்து கொண்டு இது எங்களுக்கு தான், இது எந்த கோயில், வேற யாரும் வராத. அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த சுயநலம் தன்னலம் இவைகளை எல்லாம் அடித்து ஒழித்து நொறுக்க வேண்டும். அப்படிதான் கிறிஸ்துவம் ஒரு மிளிரும் தன்னலத்தில் விட்டு. ஆகவே ஒரு சிலரை மட்டுமல்ல, எல்லா மக்களையும் ஒன்று சேர சகோதர சகோதரிகளாக அழைத்து வர வேண்டியது நம் அழைப்பு. The passion of our Lord and Savior Jesus Christ is the hope of glory and a lesson in passion. He loved us so much that sinless himself, he suffered for us sinners, the punishment we deserved for our sins. Saint Augustine, நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் மகிமையின் நம்பிக்கை, பாவமற்ற அவர் நம் பாவங்களுக்குரிய தண்டனையை நமக்காக ஏற்கும் அளவு நம்மை அன்பு செய்தார். அவர் தண்டனை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவர் மேல் குற்றம் இல்லை, பாவ மாசு ஏதும் இல்லை. இருப்பினும் பாவிகளாக நமக்காக அவர் இந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டார். இதுதான் அவருடைய தனிப்பட்ட சிறப்பு அன்பின் மகிமை. இந்த 3 நாட்களை வழக்கமாக ஒரு ஒரு தலைப்பில் நாம் கொள்ளலாம். பெரிய வியாழன் அன்பின் மகிமை வெளிப்படுத்தப்படுகிறது. பெரிய வெள்ளிக்கிழமை அன்பின் எல்லை, எவ்வளவு தூரம் தன் உயிரையே கொடுக்கும் அளவுக்கும் அன்பின் எல்லை. பெரிய சனி அன்பின் வெற்றி. ஆக இந்த மகிமையானது எல்லை கடந்த அன்பை கொடுத்து வெற்றி காண்பதை இந்த முப்பெரும் விழாக்களிலே பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பெரிய சனியில் காணலாம்.
How then can you fail to give us the reward we deserve for our righteousness? For he is the source of righteousness, said Augustine. தூய்மையின் ஊற்றான அவர் நமது நன்மைத்தனத்துக்கான வெகுமதியை பெற்றுத்தர எப்படி தவறுவார்? பிள்ளைகள் நன்றாக வேலை செய்தால், நன்றாக படித்தால், நன்றாக உழைத்தால், நல்ல காரியங்களை செய்தால் பாராட்டி அவர்களுக்கு பரிசு கொடுக்கின்றோம், வெகுமதி கொடுக்கின்றோம். அது அவர்களை இன்னும் தூண்டுவிக்கின்றது, மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதே போன்று இறைவன் இயேசு நம்முடைய இந்த நன்மைத்தனத்திற்காக நம்மை அழைக்கின்றார். வாருங்கள் ஆசி பெற்றவர்களே, உலகம் தொடங்கியது முதல் உமக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இடத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். இதுதான் கடவுள் கொடுக்கின்ற ஆசீர்வாதம். அல்லாதவர்கள் போ அப்பாலே, உங்களுக்காக உலகம் தொடக்கத்திலிருந்தே தயாரிக்கப்பட்ட நரக நெருப்பிலே தண்டனையிலே போய் சேருங்கள். நல்லவைகளுக்கு சம்பாவனை, கெட்டவைகளுக்கு தண்டனை. மாற்று கருத்து அல்ல. அந்த நேரத்தில் போய் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபாதர் சிஸ்டரை அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நைஸ் பண்ணி கொஞ்சம் ஐஸ் வச்சு நான் மோட்சத்தில் சேர்ந்துடுவேன், நடக்காது. அந்த நேரம் நீதியின் நேரம், the time of justice. இரக்கத்தின் நேரத்தில் கேட்கிறாயா, கொடுக்கப்படும். இவைகளெல்லாம் இரக்கத்தின் நேரம். வாருங்கள் தந்தையின் மக்களே, வாருங்கள். வெள்ளிக்கிழமை சிலுவை பாதை செய்தோம், இன்றும் மாலை ஒப்புரவு வழிபாடு உண்டு. இப்படி அழைக்கப்படுகின்ற நேரத்தில் நான் வருகிறேனா, இரக்கத்தை பெற வருகிறேனா? அப்ப கோட்டை விட்டுறது. நல்லா இருக்கும்போது கோயில் பக்கம் வர்றது கிடையாது. செத்த பிறகு பூசை கொடு, அது கொடு, இது கொடுன்னு வர வேண்டியது. சும்மா வெறுமனே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக இல்லாமல் அந்த நேரத்தில் அப்படியே டபாச்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் சாமியே எனக்கு கோயிலில் இடம் கொடு, கல்லறையில் குழி கொடு அப்படின்னு வர்றது. ஆகவே தூய்மையின் ஊற்றானவர் நமது நன்மைத்தனத்துக்கான வெகுமதியை பெற்றுத்தர எப்படி தவறுவார்? Sin scattered us, the sacrifice of Jesus Christ unites us. பாவம் நம்மை சிதறடித்தது, கிறிஸ்துவின் பலி நம்மை இணைக்கிறது. அது ஒரு பாலமாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே பாலமாக இருப்பதுதான் சிலுவை சின்னம். நம்மை இணைக்கிறது கடவுளோடும் மக்களோடும். Troubles are often the means God uses to fashion his people into something better than they were. இறைவன் தன் மக்களை மேலும் மேலும் வடிவமைக்க துன்பங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். எப்படி தைப்பவர் கத்திரிக்கோளால வச்சு துணியை வெட்டி தச்சாதான் அது நமக்கு அணியக்கூடிய சட்டையாக அமைகிறது. கத்திரிக்கோலில் வெட்டாமல் நான் அப்படியே இருக்குன்னா சட்டையாகாது. பொற்கொல்லன் தங்கத்தை வைத்து அந்த நெருப்பிலே புடமிட்டு சுத்தியல்ல வச்சு அடித்து தட்டுனா தான் அவைகள் அணிகலன்களாக மாறும்.
இப்படி அணிகலன்களாக சிறப்பாக மாற வேண்டுமென்றால் இத்தகைய ப்ராசஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வழிவகைகளிலே சென்றாக வேண்டும். Where there are four of you, a fifth must die. உங்கள் நால்வரில் ஐந்தாம் அவர் சாக வேண்டும். அதாவது யாராவது ஒருத்தர் மக்களுக்காக இந்த sacrifice என்று சொல்லக்கூடிய தியாகத்தை ஏற்க வேண்டும். அது வீட்டில் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அல்லது அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீர்கள் என்றால் மூத்த பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பார்கள். அப்பா அம்மா இல்லை, செத்து போயிட்டாங்க, பிள்ளைகள்லாம் உருவாக்கணும், தம்பி தங்கச்சிகளை உருவாக்கணும். ஆகவே என்ன செய்வாங்க, அவங்க திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். தியாகத்தோடு இருப்பவர்கள் நிறைய குடும்பங்களில் உண்டு. அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், பிறருக்காக தியாகத்துடன் இருப்பது. If Jesus had wanted to peacefully accommodate himself to everyone, he could not have been the Messiah, nor can we be the true Christian. எல்லாருக்கும் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருந்தா அது உண்மையான வாழ்வா? இல்லை. ஒரு சிலருக்கு இல்லை, இது சரியல்ல என்ற ஒரு துலாக்கோலை போல இருக்க வேண்டும். சாஞ்சா சாயிர பக்கம் செம்மறியாடு அல்ல, ஆமாஞ்சாமி போடுறது அல்ல, இந்த இன்னும் சொல்லுவாங்களே ஜால்ரா போடுறதுன்னுவாங்க. எது சரி எது சரியில்லை என்பதை சொல்ல வேண்டும். உன்னுடைய கருத்தை சொல். கருத்தை பகிர்வதில் தவறே கிடையாது. அதுக்கு கோபமோ அல்லது வைராக்கியமோ தேவையில்லை. இது என்னுடைய கருத்து, இது சரியல்ல, இது சரி, இதை பின்பற்றலாமே. பல சமயங்களில் இப்படி வாழாயிருத்தல் என்பதுதான் the sins of omission. எதை கண்டிக்க வேண்டுமோ கண்டிக்கப்பட வேண்டும். ஐயோ அவங்க கோச்சுக்குவாங்க, அவங்க இது பண்ணிக்குவாங்க. இப்படித்தான் நாம் அல்லாதவைகளை வளர்ப்பதற்கு கருவியாகிறோம். நேற்று சிலுவை பாதை இங்கே நடக்குது, படிக்குது, அங்கே வெளியில் நின்றுட்டு இருக்கிறான். இல்லாதவங்களாம் உள்ள வந்து படிக்கிறாங்க. என்ன அர்த்தம்? எழுதி எழுதி கொடுக்கணுமோ அது படிக்கல, இவர் விடுறார். பங்கு சாமியாருக்கு எதிராக கருத்துக்கள் கூறுகிறாராம், முகவரி இல்லாமல் கடிதங்கள். ஆகவே இயேசு எல்லாருக்கும் இனியவனாக இருந்திருக்க கூடும் அல்ல, இனியவர்களாக இருக்கிறது அல்ல. He could not have been the Messiah, nor can we be the true Christian. உண்மையான கிறிஸ்துவன் என்பது நேரடியாக சவால்களை சந்திப்பது, ஏற்பது. இயேசு அனைவரோடும் சமாதானமாக ஒத்துப்போக விரும்பியிருந்தால் அவர் மெஸ்ஸியாவாக இருந்திருக்க முடியாது. எனவே தவக்காலம் என்பது நம்மை புடம் போடுகின்ற காலம், நம்மை இன்னும் உருவாக்குகின்ற காலம்.
அந்த சமயத்திலே ஆண்டவரோடு சேர்ந்து மகிமையான பாடுகளில் பங்கேற்று மகிமையான உயிர்ப்பில் பங்கேற்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Eternal Trinity, Godhead, mystery deep as the sea, you could give me no greater gift than the gift of yourself. என்றும் வாழும் மூவொரு இறைவா, உம்மை விட சிறந்ததொரு கொடை ஏதுமில்லை. என்றும் அணையா எரி நெருப்பே, என்னில் இருக்கும் எல்லா சுயநலத்தையும் எரிப்பவரே. You are a fire ever burning and never consumed, which itself consumes all the selfish love that fills my being. Take away the coldness, illuminate the mind with its light, and cause me to know the truth that you gave yourself to man in the fire of your love. என்னில் இருக்கும் இறுகிய உணர்ச்சியற்ற தன்மையை அகற்றி உம் ஒளியால் எம் உள்ளங்களை நிரப்பி அதன் மூலம் உம் எரியும் அன்பின் நிமித்தமே உம்மை மனிதருக்கு கையளித்தீர் என்ற உண்மையை உணரச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
பொன்னும் கோலமும்
என்னிடமில்லை, என்னை உனக்கு தருகின்றேன். பொன்னும் கோலமும் என்னிடமில்லை, என்னையே உனக்கு தருகின்றேன். அப்பமும் ரசமும் கொண்டு வந்தேன், அப்பமும் ரசமும் கொண்டு வந்தேன், என் ஆன்மீக உணவாய் மாற்றிடுவாய், ஏற்றிடுவாய் எம்மை ஏற்றிடுவாய், இயேசுவின் உருவாய் மாற்றிடுவாய், ஏற்றிடுவாய் எம்மை ஏற்றிடுவாய், இயேசுவின் உருவாய் மாற்றிடுவாய்.
அப்பமும் ரசமும்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.